ராஜாராம், ராஜாராம், என்னது வீட்டில் யாரும் இல்லையா?
என்னடா அது இந்த நேரத்தில் இந்த சாமி வந்திருக்காரு, நம்ம யாரும் வர சொல்லலையே. வாங்க சாமி, வணக்கம் சாமி. என்ன சாமி திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க? நாங்கள் ஒன்றும் உங்களை வர சொல்லலையே.
இல்லையம்மா, ராஜாராம் தான் ஃபோன் பண்ணி என்னமோ அவசரமாக பேசணும், உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொன்னேன். அதனால தான் வந்தேன். ஏன் உன்கிட்ட ஒன்றும் சொல்லலையாம்மா?
இல்லையே சாமி, ஒன்றும் சொல்லலையே. சரி உள்ளே வாங்க. என்னவா இருக்கும் இந்த மனுஷன் எதுக்கு வர சொல்லியிருப்பாரு? இருக்கிற பிரச்சனையில் இது வேறையா? வாங்க சாமி, இப்படி உட்காருங்க சாமி. குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரேன்.
இல்லைம்மா, குடிக்கலாம் ஒன்றும் வேணாம். இப்போ தான் வெளியில் குடிச்சிட்டு வந்தேன். அவனை கூப்பிடு, நான் பார்த்து பேசிட்டு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
இதோ கூட்டிகிட்டு வரேன் சாமி, சத்தம் இருங்க. எங்க வாங்க, நீங்களே வந்துட்டீங்களா? சாமியை வர சொல்லியிருந்தீங்களாம்ல, எதுக்கு?
இல்லை இல்லை, அவர்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு தான் வர சொன்னேன். போ, அவருக்கு குடிக்க ஏதாச்சும் எடுத்துட்டு வா.
இல்லைப்பா வேணாம், வாங்கப்பா, நான் குடிச்சிட்டப்பா. ஏற்கனவே டைம் ஆச்சு இல்லை, நான் வீட்டுக்கு போகணும். அப்புறம் சொல்லுப்பா, என்னப்பா திடீர்னு அவசரமாக வர சொல்லியிருந்த? என்ன எதுவும் பிரச்சனையா? எதுவும் பார்க்கணுமா? என்னாச்சு?
ஆமாம் சாமி, கொஞ்சம் சின்ன பிரச்சனை தான். அதான் உங்கள்கிட்ட பார்த்து என்ன பண்ணலான்னு கேட்கலான்னு இருந்தோம். பையன் சந்தோஷம் இருக்கான்ல, தெரியும்ல?
ஆமாப்பா, நல்லா தெரியுமே. சந்தோஷ் எங்கே பார்த்தாலும் பேசுவேன்ப்பா, நல்ல புள்ளப்பா. ஊர்ல இருந்து வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன், நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கேன் சாமி. அவன் தான் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். மீனா அத்தை பொண்ணு தான், கல்யாணம் பண்ணிட்டேன். வீட்டுக்கு தெரியாமல் ரெசிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன். வீட்டுக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டோம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதான் மற்றபடி என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு தான்.
அச்சச்சோ, அவனாப்பா அப்படி பண்ண? ஏப்பா அத்தை பொண்ணு சொந்த பொண்ணுன்னா நீங்களே கட்டி வச்சிருக்கலாமேப்பா, இந்த அளவுக்கா போக விடுவியே?
இல்லை சாமி, நான் பண்ணி வைக்கிறேன்னு தான் சொன்னேன். இந்த இவ பார்க்குற வேலை தான் முரண்டு பிடிச்சிக்கிட்டு வேணாம் வேணான்னு சொன்னான். அதோட அவன் பயந்துக்கிட்டு எங்கே கட்டி வைக்க மாட்டாங்களோன்னு இப்படி பண்ணிட்டேன். நாங்கள் தான் சின்ன வயசுலேயே சொல்லி ஆசை வளர்த்துட்டோம். அவன் மேலே ஒன்றும் தப்பு இல்லை. அதான் கல்யாணம் ஆனது ஆயிடுச்சு. அதே சாந்தி முகூர்த்தம்லாம் எப்படி என்ன பண்ணலான்னு உங்களை கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
இந்த பாவி மனுஷனுக்கு இப்போ இது ஒன்று தான் குறைச்ச. கல்யாணம் ஆகி வந்ததே பெருசுங்கிறேன், இதில் சாந்தி முகூர்த்தமா?
இல்லைப்பா, இப்போதைக்கு எதுவும் வேணாம்ப்பா. நாலு நட்சத்திரம் பார்த்து எதுவுமே பண்ணாமல் வந்தாங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்து நானே சொல்கிறேன்.
அப்படியே சாமி? சரி சாமி, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க, நான் அப்போவே எல்லாம் பண்ணிக்கிறேன்.
சரிப்பா, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கிளம்பட்டுமா?
சரிங்க சாமி, நீங்கள் போயிட்டு வாங்க சாமி.
ஏங்க இப்போ உங்களுக்கு இதுதான் ரொம்ப குறைச்சலா போச்சா? அவன் வேணா அழுது கண்ணீர் தண்ணியோட கிடக்கிறேன், உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கணுமாம்ல? சாந்தி முகூர்த்தம் அப்படியே முறைப்படி கல்யாணம் பண்ணி சீர்சனத்தையோட வந்தாங்க, உங்களுக்கு எல்லாம் பண்ணுங்க.
ஏய், நீ முதல்ல வாய் மூடுறி. நீ என்கிட்ட முதல்ல பேசுகிற வேலை வச்சுக்காத, நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
போயா போ, எத்தனை நாளைக்கு தான் இப்படி முறுக்கி எடுத்துட்டுறேன்னு பார்க்குறேன். என் வேதனை இங்கே யாருக்கும் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் செய்யணும் செய்யணும். எனக்கு ஒரு நேரம் வராமலா போயிடும். எல்லாம் என் தலையெழுத்து. வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி கட்டினதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை. சரி, பெத்ததில் ஒன்று அப்படி இருந்தாலும் இன்னொன்று இப்படி இருக்குமா? ரெண்டு ஒன்று போல் அமைஞ்சிருக்கும்.
ஸோ என்ன வாழ்க்கடா சாமி, கல்யாணம் ஆகி மனுஷனுக்கு நிம்மதி இல்லையே.
என்ன சந்தோஷமாமா ரொம்ப சோகமா உட்காந்து எதை பத்தியே புலம்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமாடி, வாடி வா.
என் வாழ்க்கை அப்படி போய்கிட்டு இருக்கு, புலம்ப வேண்டியதா இருக்கு. என்ன என்ன பண்ண சொல்ற?
ஏன் சந்தோஷ் மாமா, என்னாச்சு?
அடியே, இப்போதான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அளவோல வாங்க போங்கன்னு கூப்பிடலாம்ல. சந்தோஷமாமா சந்தோஷமாமா பேர் சொல்லி தான் கூப்பிடுவியா?
அது எப்படியே கூப்பிட்டுச்சுல்ல, பழகிச்சுல, அப்படிதான் வரும். அதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேணும்.
பண்ணித்தானே ஆகணும். இனிமே என்னன்றது, வலையில வந்து சிக்கிட்டேனே.
ஆ, சிக்குவியே சிக்குவியே, சிக்க மாட்டியே. என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்களே, என்னாச்சு?
கல்யாணம் பண்ணியும் தனித்தனியாக தான் இருக்கணும் போல. தனித்தனியாக தான் இருப்போம்னு நினச்சோம். சரி, வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம பொண்டாட்டி கூட ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தா உங்கள் அப்பா கொஞ்ச நாளைக்கு வேணாமா, தனித்தனியாகவே படுத்துக்குங்கன்னு சொல்லிட்டார். அதே ரொம்ப கவலையாக இருக்குமா.
ஆ அப்படியா, நல்ல வேளை, ரொம்ப சந்தோஷம். நான் கூட பயந்துட்டேன், எதுவும் ஏற்பாடு பண்ணிடுவாங்களோ என்னமோ, நம்ம காலேஜ் வேறு படிக்கிறோமே, என்ன பண்ணுறதுன்னு. அப்பாடா, கடவுளாக பார்த்து இது பண்ணிட்டாரு.
அடியே, உனக்கு கொஞ்சம் கூட கவலையா இல்லையடி, புருஷன் இப்படி தவிக்கிறானே பாவமேன்னு?
இதுலலாம் கவலையே படக்கூடாது. சந்தோஷ் மாமா, இங்கேயே சாப்பிட்டு படுத்துக்கங்க, நான் ரூமில் படுத்துக்கிறேன் ஜாலியாக.
சொல்லுவடி, சொல்ல மாட்டேன் போ.
சந்தோஷ் மாமா, எனக்கு ஒன்று நினச்சா கவலையாக இருக்குது, நம்ம இப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். கிரிச்சாவை பற்றி தானே பேசுகிற?
ஆமாம் சந்தோஷ் மாமா, அவங்க அப்பா வந்ததுக்கு எல்லாரும் இப்படி பேசி அனுப்பிச்சிருக்காங்க. அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பாவம் இல்லை, நம்ம அவளை இவ்வளோ இதில் இழுத்தே விட்டுருக்க கூடாது. உங்கள் ஃப்ரெண்டு வேற அவ பின்னாடியே சுற்றினாங்களா, அதையும் போட்டு கொடுத்துட்டாங்க. நேரம் அப்பா அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்களோ தெரியல.
சரி வீடு, நம்ம என்ன வேணும்னேவா பண்ணோம்? யதார்த்தமாக பண்ணது. அந்த பானக்காவை பார்த்து போட்டு கொடுத்துருச்சு. அது சர்வான கோழி மூட்டி, எப்படி போட்டு கொடுத்தனே தெரியல. போட்டு கொடுத்தது ஒரு வழியாக நல்லதாக போச்சு. இருந்தாலும் கிரிச்சா பாவம்தான். இருந்தாலும் ரமேஷ் நல்ல பையன்தான். ரமேஷ்கிட்ட கேட்டுட்டு அவங்க வீட்டிலேருந்து கிரிச்சா அப்பாட்ட வேணா பேசி பார்க்கலாமா?
சரிங்க மாமா, அதை செய்வோம் மாமா. இன்னும் ஒரு வாரம் போட்டோம், நான் கிரிச்சாட்டை என்ன ஏதுன்னு கேட்குறேன், சரியா?
ம் சரிம்மா. அடுத்த விஷயத்துல நல்லா மூக்கு நடிச்சு நல்லா செய்வேன். எனக்கு தான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
வீடே வெறிச்சு ஓடி கிடக்கு. அவள் இருந்தால் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடப்பா, நானும் அவளை ஏதாச்சும் திட்டிக்கிட்டு கிடப்பேன். ஒன்றும் தெரியல. இப்போ அவ போவோம் ஒத்த கட்டையாக கிடக்குறேன். ஆசை ஆசையாக வளர்த்த மக, ஒத்த மக. இன்னொன்று பிறந்துச்சு பையன்னு ஒன்று, எங்கே போச்சுனே தெரியல, காணாமலே போயிடுச்சு. கோயிலுக்கு போனதோட அந்த நாய்க்கு ஆசைப்பட்டு அவனை தூக்கிட்டு போயிட்டாங்க. போனவங்க நகையை மட்டும் எடுத்துகிட்டு பிள்ளைய போட்டு போகக்கூடாது. அழகான ஆம்பளை பிள்ளை இருக்கானோ இல்லையோ யாருக்கு தெரியும். அவன் இருந்ததாச்சும் என் பிள்ளைய நல்லா பார்த்து நல்லா செஞ்சு வச்சிருப்பேன். அவனும் இல்லை, அப்பனும் இல்லை, எதுவுமே இல்லாமல் என் மகன் தான் போய் என்ன கஷ்டப்படுறாலோ தெரியல. என்ன வாழ்க்கை. சரி, அண்ணெல்லாம் நல்லாதான் பார்த்துக்குவோம், மாப்பிள்ளையும் நல்லாதான் பார்த்துக்குவாரு. என்ன பண்ணி என்ன, அவ அத்தைக்காரி கொத்தியில திம்பா, பிடிங்கி பிடிங்கியே தின்றுவா என் பிள்ளைய. என் மகன் இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், ஆறுதலாக எனக்கும் கொஞ்சம் துணையாக இருந்திருக்கும். கடவுளே, அவன் இருக்கானா இல்லையா அதையாச்சும் கண்ணில் காட்டுப்பா. ஒரு நாதி கூட இல்லாத இப்போ அனாதையாக கிடக்கிறேன். கூட பிறந்த பிறப்பும் செய்ய முடியாமல் இருக்குது. அண்ணன் இருன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாமல் இருந்துச்சு. சொல்கிறதுக்கே வாய் வந்துச்சு. எங்கே இவன் நைட்டு பூரா இருந்தால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா, கஷ்டப்படுவோம் மனசு அப்படின்னு நம்மளை அனுப்பிச்சி விட்டுருச்சு. பாவம் அண்ணன் எப்படியும் சமாளிக்கும். கடவுளே, ஏதாச்சும் ஒரு நல்ல வழியை காட்டுப்பா. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பறிச்சுட்டேன், அதாச்சும் இருக்குதா இல்லை ஏதாச்சும் காட்டுப்பா. அதை தான்ப்பா உன்ட்ட கெஞ்சி கெஞ்சி வேண்டிக்கிறேன். ஒரு ஆளாக உட்காந்து சாப்பிட கூட பிடிக்கல. இனிமேல் சாப்பிட்டதே பழகணும். ஒரு ஆள் தான் இனிமேல் தனி கட்ட தானே. அப்பா இப்படி பேசிட்டாரு, அப்பா இப்படி பேசுவார் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
என்னம்மா கிரிச்சா, டைம் ஆச்சு, இன்னும் காலேஜ் கிளம்பாம இருக்க? ஏன் உடம்பு இடமும் சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லாதான்ப்பா இருக்கு, மனசு தான்ப்பா சரியில்லை. நீங்க நேற்று எதுக்குப்பா அப்படி பேசுனீங்க? உங்கள்ட்ட ஏதாச்சும் மறைச்சிருக்கனா?
இல்லைம்மா, நேற்று எல்லாரும் அங்கே போனோடனே என்னை டென்ஷன் பண்ணி விட்டாங்களா, அந்த கோவத்தில் வந்து உன்னை என்ன பேசுறதுன்னே தெரியாமல் பேசிட்டேம்மா. எனக்கு நீலாம் அப்படி பண்ணுவேன்லாம் எனக்கு தெரியும், நல்ல புள்ளதான், இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படிங்கிற கோவம் தான்.
என்னதான் கோவமா இருந்தாலும் என்னை அப்படி நினைக்கிறீங்களப்பா. நான் உங்கள்ட்ட சொல்லாம எதுவும் செஞ்சிருக்கேனா? சரி, கையெழுத்து போடுறதுக்கு யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டா மீனா. அதனால தான் உங்கள்கிட்ட கூட சொல்லல. அந்த பையன் 2 நாள்ல பின்னாடியே வரேன், அதை கூட உங்கள்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன். நீங்க ஏதாச்சும் தப்பா நினைச்சுப்பீங்கன்னு சொல்லல.
இங்கே பாரும்மா, உன்னை நான் தப்பாக தான் நினைக்கலையேம்மா. உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்பாட்ட வந்து நேராக சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ம், சரிங்கப்பா.
சரி, நீ சாப்பிட்டியா?
நான் ஒன்றும் சாப்பிடல. நைட்டே நீங்கள் சாப்பிடாம போயிட்டே, அதனால நைட்டும் சாப்பிடல. இப்போ எப்படி நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு தெரியும், அதனால தான் நான் சாப்பிடல, சாப்பாடு செய்யல.
அச்சோ, நைட்டு எனக்கு நெசமாவே பசி இல்லைம்மா, அதனால தான் சாப்பிடல. சாப்பாடு செய்யலையா? நைட்டு சாப்பாடு பழைய சோறு இருக்குமே, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் கடையில் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் கடையிலே வாங்கிக்க. இன்னைக்கு தான் மீனாவும் வரமாட்டால, ஒரு ஆளாக தான் இருப்பியோ? வேணா லீவ் போட்டுக்கிறியா?
இல்லைப்பா, மீனா வரேன்னு தான் சொன்னா. சந்தோஷ் சொன்னேன், கூட்டி வந்து விட்றாங்களா.
பரவாயில்லையே, மறுநாளே காலேஜுக்கெல்லாம் கூட்டி வந்து விட்றாங்களே, நல்ல தம்பி தான். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது?
சரிங்கப்பா, காசு தரீங்களா? அன்னைக்கு கடையில் நான் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
ம், சரிம்மா. என்கிட்ட அண்டர்வயரில் இருக்கு, எடுத்துக்க.
அப்பா, நிஜமாவே என் மேலே கோவம் இல்லை?
கோவம்லாம் இல்லைம்மா, சின்ன வருத்தம் அவ்வளோதான். மீனாவை கேட்டேன்னு சொல்லு, சரியா?
சரிங்கப்பா, அதெல்லாம் நான் சொல்லிடுறேன். நான் கிளம்புறேன், பாய்.
என் பொண்ணு பின்னாடி சுற்றுற பையன் யாருன்னு தெரியலையே. முதல்ல அதை விசாரிக்கணும். விசாரித்து நல்ல இடமா இருந்தால் கூட கட்டி கொடுக்கலாம், பார்ப்போம். நைட்டு நானும் தான் அவளை கொஞ்சம் இதுவாக திட்டிட்டேன். பாவம் மனசு கஷ்டத்துலேயே சாப்பிடாம கிடந்திருக்கா. அதை கூட பார்க்காம நான் வாட்டுக்கு படுத்துட்டேன். அவங்க அம்மா இருந்தால் சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சியாச்சும் ஊட்டி விட்டுருப்பாள்ல. இதே அம்மாக்கும் அப்பாவுக்கும் உள்ள வித்தியாசம். யாரையாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லா பார்த்துக்கிற பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். என் புள்ள கஷ்டப்படக்கூடாது.